அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது ப்ளவுஸில் ரெண்டு வரியாக பைப்பிங்கு எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு சீலை துணி நான் இந்தளவு கட் பண்ணியிருக்கிறேன். சீலை நல்லா வளர்த்தியாக இருந்ததுனால இந்தளவு கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த சீலை துணியை மூணாக மடிச்சுக்கிறோம். மூணாக மடித்து அதை கட் பண்ணி ஜாயின் பண்ணி நம்ம பைப்பிங்க்கு கிராஸ் பீஸ் வெட்டையில் நம்மளுக்கு துணியும் அகலமாக கிடைக்கும். அதனால் இப்படி மூணு பீஸையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கிராஸ் பீஸ் வெட்டுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்குது. இப்படி மூணு பீஸு இப்படி ஜாயின் பண்ணிட்டோம்னா, நம்ம சீலை பீஸில் குறுக்க குறுக்க வெட்டினோம்னா அதில் நிறையா ஜாயிண்ட்டு கிராஸ் ஜாயிண்ட் வர்ற மாதிரி இருக்குது. இப்போ இப்படி அடிச்சுக்கலாம். ஒவ்வொரு கிளாத்தை வச்சு வச்சு இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து சீலை துணி பாலிஸ்டர் மிக்சிங்கிறதுனால கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. காட்டன் துணியாக இருந்தால் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு நல்லா அருமையாக வரும். இனி அடுத்த துணியும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒரு வரி பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு போன தடவை சொல்லியிருப்பேன். இது அந்த பைப்பிங் கீழேயே இன்னொரு பைப்பிங் வைக்கிற மாதிரி பட்டையாக, அது எப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போட்டிருக்குது. இப்போ இப்படி ஃபுல்லாக இப்படி அடிச்சுக்கிறோம். அந்த பிசுறுகளெல்லாம் வெட்டிக்கலாம். ஒவ்வொரு தையலுக்கு ரவுண்டு தையல் போட்டுக்கிறோம் ஒவ்வொருத்துக்கும். இப்போ மூணு துணியுமே வச்சுட்டனால எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்க. அதை கிராஸ் பீஸாக வெட்டிக்கணும். இப்போ வந்து ப்ளவுஸு எல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. ப்ளவுஸ் வந்து முன்பக்கம் பின்பக்கம் ஷோல்ட்ரு எல்லாம் ஜாயின் பண்ணி வச்சாச்சு. இதில் தான் நம்ம பைப்பிங் வைக்கிறோம். இப்போ துணி பாருங்கள், மூணு துணி ஜாயின் பண்ணது இப்படி இருக்குது. இதில் கிராஸாக வெட்டிக்கிறோம். 1.5 இன்ச்சு அளவுக்கு ஏக அப்படி கிராஸாக வெட்டிக்கிற மாதிரி நம்மளுக்கு துணியும் நல்லா அகலமாக கிடைக்கும் இப்படி ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா. இப்போ ஒரு பகுதி மட்டும் ஒரு பைப்பிங்க்கு மிச்சமாகவே ஆகுது. இப்படி ஜாயின் பண்ணுறதுனால துணி நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ ரெண்டு பைப்பிங்குங்கிறனால ஒரு பகுதி துணியை ஒரு பைப்பிங்க்கு எடுத்துக்கலாம். அதையும் மடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு அப்படியே நாம் வெட்டிட்டு வரோம். பிகினர்ஸாக இருந்தால் அளவு அப்படியே 1.5 இன்ச்சுக்கு வரைஞ்சிட்டு வெட்டுங்க. நான் அப்படியே வெட்டுறேன், ரப்பாக வெட்டுற மாதிரி. இப்போ இப்படி இது பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பைப்பிங் துணி நல்லா லென்த்தாகவும் கிடைக்கி. இப்போ இப்படி அடிக்கிறது தப்பு எப்போவுமே. நான் போன தடவையே சொல்லியிருப்பேன் தெளிவாக. துணி நேருக்கு நேராக அந்த கிராஸ் பீஸ் நேராக வர மாதிரி வச்சு அந்த துணியை அப்படியே திருப்பி போட்டு நம்ம பைப்பிங் கிராஸ் பீஸ் அடிக்கிறோம். அப்படியே தூக்கி வச்சு இதில் வச்சு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா பீஸுக்குமே தேவைப்படுற பீஸுக்கெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ வளர்த்தியே வச்சாச்சு.
இப்போது கிராஸ் பீஸில் வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு சைடாக மடக்கி அடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இது கிராஸ் பீஸ் இப்படி தைக்கிறதுனால இப்போ இந்த பக்கம் நம்ம தையல் ஓட்டிக்கிறோம் ஒரு பக்கம். இப்போ அதையே திருப்பி வைக்கல அந்த தையல் வந்து கொஞ்சம் ஒரு அரைஞ்சு தள்ளித்தான் நம்மளுக்கு இந்த பக்கம் வருது. அப்போ பைப்பிங் நம்மளுக்கு ஒரே மாதிரி வரும். நேர் பீஸ் வச்சோம்னா அந்த தையல் நேருக்கு நேராக உருண்டையே வந்த மாதிரி வந்துடும். இப்போ ஒரு சைடாக மடக்கி அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த 3 துணியை வச்சு அடிக்கிறதுனால அந்த துணிகள்லேயும் நம்மளுக்கு ஜாயிண்ட் வர்றது அது கிராஸாக தான் வந்திருக்கு. அதனால் நம்மளுக்கு கிராஸ் பீஸ் அதிகமாக ஜாயின் பண்ணணுங்கிறது இல்லை. ரெண்டே துணியில் நம்மளுக்கு நல்லா துணியும் நல்லா வளர்த்தியே வந்துடும். இப்போ ஏக இப்படி மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ எல்லாம் ஏக மடித்து அடித்தாச்சு. இனி வந்து ப்ளவுஸில் நல்ல கடையும் நாம் வச்சுருக்கிற கிராஸ் பீஸு நல்ல கடை அப்படி வச்சு அப்படியே வச்சு அடிக்கிறோம். மேலே நல்ல துணி நல்ல துணி ஒன்றா வச்சு எப்போவுமே நம்ம பைப்பிங் வந்து நல்லா தளவில் ரொம்ப எட்ஜில் தான் போடணும். ஒரு 1/4 இன்ச்சு வித்தியாசம் அப்படியே விட்டுறலாம். அது துணி மடித்து அடிக்கிறதுக்கு எவ்வளோ இதாக நம்ம நல்லா ஒன்றாக அடிக்கிறோமோ பைப்பிங் நம்மளுக்கு நல்லா சன்னமாக வரும். நம்மளுக்கு கொஞ்சம் உருட்டாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் துணி வந்து தள்ளி வரும். கரெக்டாக அந்த எட்ஜிலேயே ஓட்டிகிட்டு வருவோம் தையல். நம்மளுக்கு பைப்பிங் கொஞ்சம் அதிகமாக வேணும், மொத்தமாக வறுக்கிற மாதிரி வரணுன்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு விட்டு அப்படியே அடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம திருப்பி வரையில் நல்லா உருண்டையாக வர்ற மாதிரி வரும். இது நம்மளுக்கு சன்ன பைப்பிங்காகவே போதுங்கிறனால நான் ஒண்டாவே வைக்கிறேன். அந்த 1/4 இன்ச்சு இது எதுக்கு அப்படின்னா நம்ம அந்த கட்டு கட்டாக வெட்டுறோம்லங்க துணி திரும்பி வர்றதுக்கு அந்த வளைவு பகுதியிலலாம் அதுக்கொசரம் துணி எச்சு விட்றோம். துணி நல்லா திரும்பி கொடுக்கு. அப்படி கட் மார்க் கொடுத்துக்கலாம் ஏகமும். அந்த வளைவான பகுதிகளுக்கெல்லாம் அப்படி வெட்டிட்டோம்னா தான் துணி நல்லா திரும்பி வரும். இப்போ ஏக அது மாதிரி வச்சு அடித்தாச்சு, கட் மார்க்கும் போட்டாச்சு. இனி பைப்பிங் அப்படியே மடக்கி அடிச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ ஓரமாக அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பைப்பிங் நல்லா சன்னமாக வரும். இப்போ இதே மாதிரி ஏகம் அப்படியே அடிச்சுக்கலாம் பைப்பிங்கு. இதே நம்ம கிராஸாக வச்சு அடிக்காத நேருக்கு நேராக வச்சு அடித்தோம்னா அந்த தையல் வர்ற பகுதியெல்லாம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் உருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது கிராஸ் பீஸுங்கிறனால முன்பக்கம் தையல் ஒரு பக்கம் விழுகு, அதை திருப்பி வரையில் தையல் ஒரு அரைஞ்சு வித்தியாசத்தில் திரும்பி விழுந்துடும் தள்ளி.
பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வருது. அவ்வளோதான், ஏகமும் ஒரே மாதிரி வந்திருக்குது பாருங்கள். ஒரு துளி கூட எச்சு கம்மி வராது. இனி நாம் செகண்ட் பைப்பிங்க்கு நான் துணி தையல் தெரியணுங்கிறக்கோசரம் மஞ்சள் கலர் நூல்லையே வச்சு அடிக்கிறேன். இப்போ இந்த தையல் மேலேயே தான் செகண்ட் பைப்பிங் துணி ஜாயின் பண்ணணும். அதுக்கோசரம் ஒரு அரைஞ்சு வித்தியாசத்தில் ஒரே மாதிரி தையல் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் கலரில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணோம்னா நம்மளுக்கு தெரியாது. துணியை எடுத்து எடுத்து பார்த்து தையல் எங்கே வருதுன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு இது பண்ணிகிட்ருக்கணும். இதாக இருந்தால் மஞ்சள் கலர் தையல் மேலே அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அதுக்கு தான் இது ஒரு அரைஞ்சு வித்தியாசத்தில் ஓட்டிட்டோம். இனி அடுத்த பைப்பிங்க்கு அந்த துணி கிராஸ் பீஸு வெட்டியிருக்கிறோம். அதே 1.5 இன்ச்சு சரி பாதியாக அப்படி மடக்கி வச்சுக்கலாம். இப்போ 1.5 இன்ச்சு துணியை இப்படி சரி பாதியாக மடக்கிறோம். மடக்கி அந்த ரெண்டாவது தையல் ஓட்டினது மேலேயே வச்சு ஓட்டிகிட்டு வரோம். ஒரு பாயிண்ட் அளவுக்கு துணி விட்டுட்டு அப்படியே ஓட்டிகிட்டு வரலாம். நம்ம துணி விடுற துணி கரெக்டாக ஒரு அரைஞ்சு வித்தியாசத்துக்கு விட்டோம்னா போதும், ஒரே மாதிரி. இப்போ அந்த மஞ்சள் கலர் தையல் மேலேயே இந்த துணியை வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரோம். கரெக்டாக அந்த பக்கம் நம்ம மடக்கி வந்த ஃபோல்ட்ரு துணி வந்து நம்மளுக்கு ஒரு அரைஞ்சு டிஃப்ரெண்ட்டில் இருக்கணும். அப்படியே வச்சு ஏக ஒரே மாதிரி ஓட்டிக்கலாம். இது பாலிஸ்டர் துணிங்கிறனால கொஞ்சம் வழுக்கி வழுக்கி வர்ற மாதிரி இருக்குது. நம்ம காட்டனில் வச்சோம்னா இந்த பைப்பிங் நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. 1.5 இன்ச்சுக்கு பைப்பிங் துணி வெட்டியிருக்கிறோம். வெட்டி அதையே ஒரே மாதிரி ஈவனாக வெட்டி அதையும் வந்து நாம் மடக்கி அப்படியே வச்சு அடிச்சுட்டு வரோம். ஒரு பாயிண்ட் அளவுக்கு துணி விட்டு அப்படியே நம்ம அடிச்சுட்டு வரோம். நம்ம மறுபடியும் அந்த துணி கவர் பண்ணியெல்லாம் அந்த தைச்சிருக்கிற விட்டுருக்கிற துணியெல்லாம் அப்படியே மூடிக்கி அப்படியே ஒரு அரைஞ்சு வித்தியாசத்தில் ஏகமாக அந்த மஞ்சள் தையல் மேலேயே அந்த லைன் மேலேயே அப்படியே அடிச்சுட்டு வரலாம். நம்மளுக்கு கிராஸ் துணியாக இருக்கிறனால தான் இது நல்லா வளைஞ்சு கொடுக்கும். அதுக்கோசரம் தான் இந்த பீஸு கிராஸ்லேயே வெட்டிக்கிறோம். இப்போ ஓரத்தை மடித்து விட்டு அடிச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இனி வந்து நாம் தைச்சதே அப்படியே மூடி கவர் பண்ணி ஏகமும் அப்படியே தையல் தளவுலையே அதை ஒட்டிக்கிறோம். அந்த துணியை திருப்பி வச்சு நாம் அடிச்சிருக்கிற பிசுறு மேலே அப்படியே மேலே வச்சோம்னா அந்த பிசுறும் மறைஞ்சிக்கு. இது அப்படியே அந்த எட்ஜிலேயே தையல் அப்படியே திருப்பி அடிச்சிட்டு வரோம். முதல்ல அடித்தது அந்த மஞ்சள் கலர் வரியில். இப்போ அதை வந்து நம்ம அந்த துணி விட்ட துணியும் சேர்ந்து இது மூடி கவர் பண்ணிக்கி மடித்து வச்சு தான் நம்ம அடித்ததுனால நம்மளுக்கு அது ஃபோல்டிங்காக தான் இருக்குது. நம்ம அப்படியே எடுத்து வச்சு அப்படியே ஏகம் அடிச்சுக்கலாம். ஒரே மாதிரி நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக அந்த வளைவு சைட்லலாம் பொறுமையாக அடிச்சுக்கலாம். கடைசியில் தைச்சம் கடைசியில் பிசிறு கிசிறு கொஞ்சம் கொஞ்சம் வெளியே நீட்டிகிட்டு இருந்தாலும் அதெல்லாம் ஒண்டை வெட்டி விட்டுக்கலாம். இது இந்த பைப்பிங்கெல்லாம் காட்டன் துணியில் வைக்கணும், அருமையாக வரும். நம்மளுக்கு ஒரே மாதிரி எப்படி மடக்கி அடித்தாலும் அந்த துணி துளி கூட வழுக்கி வராது, ஒரே மாதிரி வரும் அந்த துணியில் அடித்தோம்னா மட்டும். இப்போ இப்படியே ஏகமாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். முன்பக்க கழுத்து வரைக்கும் ஏகமாக அப்படியே அடிச்சுக்கலான்ட்டு ஒரே மாதிரிலாம் ஓட்டிட்டேன். அவ்வளோதான், வச்சு அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது. இதே காட்டன் துணியிலேன்னு இன்னும் நல்லா அருமையாக வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பிசுறுகளெல்லாம் நம்ம வெட்டி விட்டுக்கலாம். மறுபடியும் அந்த எச்சு கம்மியாக இருக்கிற பிசுறுகளெல்லாம் இனி வெட்டி விட்டோம்னா பைப்பிங் நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. அவ்வளோதாங்க, ஒரே மாதிரி வரும், பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.